புதிய அடிமையா? ஸ்டாலின் விமர்சனத்திற்கு விஜய் பதிலடி. கண்ணாடி முன் கல்லறிவதா அட்டாக்? என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. புதிய அடிமை அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் விமர்சனத்திற்கு விஜய் பதிலடி கொடுத்திருக்காரு. கண்ணாடி முன்னாடி நின்னு கல்லெறிறீங்க அப்படின்னு விமர்சித்த விஜய், நம்மளால கூட்டம் சேர்க்க முடியாதுன்னு எழுதுனா அவங்களே கூட்டம் சேருது அப்படின்னு எழுதுறாங்க. முரசொலியா இருக்கும் அப்படின்னு நினைச்சா அவங்க எழுதுனது முரநொழியா மாறி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் வாக்குரிமை இருக்கிறவங்க எல்லாருக்கும் வாக்காளர் பட்டியல்ல பெயர் உறுதியாகிடுச்சா அப்படின்னு பார்க்கணும், புது வாக்காளர்கள்ல ஒருத்தர் கூட விடுபடாம பார்த்து பார்த்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். சூழ்ச்சிகள்னால நம்மள வீழ்த்த நினைச்சவங்க மக்கள் விரோத செயல்பாடுகளால வேதனைக்கு ஆளானதுக்கு அப்புறம் காஞ்சிபுரம், புதுச்சேரி, ஈரோடு அப்படின்னு 3 மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளை நாம பார்த்தோம். அதுலயும் ஈரோடு மக்கள் சந்திப்பு இந்தியாவிலேயே எந்த அரசியல் கட்சிக்கும் விதிக்கப்படாத எக்கச்சக்க நிபந்தனைகள், அதிகார முகமூடியோட எண்ணங்களே நிபந்தனையாகவும் நெருக்கடிகளாகவும் நம்ம முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. அத்தனையும் நாம எதிர்கொண்டு வெற்றிகரமா நம்ம மக்களை சந்திச்சு அவங்களுக்காக குரல் கொடுத்துட்டு வந்தோம். மக்கள் நம்மள முன்னாடி விட அதிகமா அதிக பாசத்தோட ஆணித்தரமா அணிவகுத்து நிக்கிறத பார்த்து விழிப்பிதுங்கி அவங்களோட மூளை திறன் முடங்க ஆரம்பிச்சிடுச்சு. நமக்கு எதிரா தலையங்கம் அப்படின்ற பேர்ல பிழையங்கம் எழுதினது அவங்கதான். நம்மளால கூட்டம் சேர்க்க முடியாதுன்னு எழுதின அவங்களே கூட்டம் சேருது அப்படின்னு எழுத ஆரம்பிச்சாங்க. முரசொலியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அவங்க எழுதினது முரநொழியா மாறி போச்சு. இத பார்த்து பரன்ல கிடக்கிற அவங்களுடைய பழைய பேனா பகடி செஞ்சு சிரிக்குதாம்மா. அவங்க தெரிஞ்சே போட்ட கையெழுத்த தெரியாம போட்டதுதான்னு தகடு தத்தம் செய்யக்கூடிய கூட்டத்தை சேர்ந்தவங்க. நம்ம மேல அவதூறு பூசலாம் அப்படின்ற நப்பாசையில அவங்களோட முகமுடிய அவங்களே கழட்டிட்டாங்க. ஆமா, அவங்களோட கட்சியோட தலைவரான முதல்வரே பழைய அடிமைதான். புதிய அடிமை அப்படின்னு பூதாகரமா பேசி யார் மேலேயோ கல் எறியறதா நினைச்சுக்கிட்டு அவங்களே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பாவம், அவங்க அவங்க வீட்டு கண்ணாடி முன்னாடி தான் நின்னு பேசணும் அப்படிங்கிறத எப்படியும் மறந்து போயிட்டாங்க. குறைந்தபட்சம் செயல் திட்டம் அப்படிங்கறது எல்லாம் மக்களை குழப்பி 1999ல இருந்து 2003 வரைக்கும் அவங்களோட அடைக்கலமாக்கி முதல் அடிமையா இருந்து தமிழ்நாட்டுல தாமரை மலருக்கு தரிசனம் செஞ்சு அவங்க இருந்த இடத்தை மறைக்க முடியாம மனசுல இருந்ததையும் ஒருவித மறதியினால பேசியிருக்கலாம். காரணம் எதுவானாலும் மறைக்க முடியாம என்றைக்கா இருந்தாலும் வெளியாகிதானே போகும். வழியெல்லாம் வாஞ்சையோட நின்னு நம்ம மக்கள் நம்மளை வரவேற்கிறத பார்க்கக்கூடியவங்களுக்கு வாக்குச்சாவடி முன்னாடி இதே போல அணி திரண்டு வந்து நமக்காக நிப்பாங்க, நமக்கே வாக்களிப்பாங்க அப்படிங்கறதையும் நினைச்சு நினைச்சு இப்பவே சங்கடத்துல இருக்காங்க போல.
அதுலயும் குறிப்பா இளைஞர்கள் பெருங்கூட்டமும் பெண்கள் பெரும்படையும் நம்ம கூட மனதளவுல உறுதியா இணைஞ்சிட்டாங்க. அத ஆழமா தெரிஞ்சதுனாலதான் அவங்களே இவ்வளவு விவகாரமா பேசிட்டு இருக்காங்க. இனி அவங்களையும் அவங்களுடைய பேச்சுக்களையும் மக்கள் புறம் தள்ளி எங்களை முன்னிறுத்துவாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னாலே தகுதி மிக்க, தரம் மிக்க, ராணுவ கட்டுப்பாடு மிக்க, கண்ணியமிக்க அரசியல் பெரும்படை அப்படிங்கிறத எல்லாருக்கும் உணர்த்தணும், உணர்த்தியே ஆகணும். நம்ம அரசியல் அப்புறம் கொள்கை எதிரிகள் கையாளக்கூடிய நரித்தந்திர சூழ்ச்சிகளை ஆழமா புரிஞ்சு உணர்ந்து மக்கள் கூட நாம எப்பவும் களத்துல விழிப்போட தான் இருக்கணும். வாக்குரிமை இருக்கிறவங்க எல்லாருமே வாக்காளர் பட்டியல்ல பேர் உறுதியாகிடுச்சா அப்படின்னு பார்க்கணும். உறுதியாகாத அவங்களோட வாக்குரிமை உறுதியாக்குறதுக்காக நம்ம கழகத்தோட தோழர்கள் விரைந்து போய் அவங்களுக்கு உதவி பண்ணணும். புதிய வாக்காளர்கள்ல ஒருத்தரை கூட விடாம பார்த்து பார்த்து சேர்க்கணும். தமிழகத்தோடைய ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நமக்கு ஒரு முக்கியமான பொக்கிஷம். அந்த வாக்குகள் எல்லாமே தவெகவுக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னத்துக்கானது அப்படிங்கிறத நாம உறுதிப்படுத்திக்கணும். இதுக்காக நாம ஒவ்வொருத்தங்களும் உழைக்கணும். இந்த சூழல்ல நாம ஏற்கனவே சொன்னது மாதிரி செயல் மொழிதான் நம்மளுடைய அரசியலுக்கான தாய்மொழி. அத மனசுல வச்சுக்கிட்டு தொடர்ந்து களம் காணுங்க. இப்பவே துரிதமா களம் காணுங்க. விவேகம் இன்னும் விசாலமாகட்டும், வெற்றி நம் விலாசமாகட்டும் அப்படின்னு பேசியிருந்தார். தவெக தலைவர் விஜய் பதிவிட்ட இந்த சமூக வலைதள பதிவுக்கு கீழே ஆதரவாகவும் எதிராகவும் நெட்டிசன்கள் பதிவிட்டு வராங்க. விஜயோட இந்த பதிவு அரசியல் வட்டாரத்துல பெரிய சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் வருது. இதே மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலுக்கு மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க.